Welcome to Ungaludan Naan YouTube channel. என்னங்க நான்வெஜ் இல்லையா? கவலையே படாதீங்க, இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு பாத்திரத்தில் உப்பு சேர்த்து முட்டையை நல்லா பாயில் பண்ணி எடுத்துக்கோங்க. கடாயில் லைட்டாக எண்ணெய் ஊற்றி மஞ்சத்தூள், பெப்பர், உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கூடவே கருவேப்பிலையும் போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. நம்ம பாயில் பண்ண எக்கை ரெண்டாக கட் பண்ணி இந்த மாதிரி ஃபுல்லாக மசாலா படுற மாதிரி ரெண்டு பக்கமும் ஃப்ரை பண்ணி வேறு ஒரு பிளேட்டுக்கு கன்வெர்ட் பண்ணிவிடுங்க.
அதே கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு 3 கிராம்பு, 2 பட்டை, ஒரு பிரியாணி இலை, 1 ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் கசகசா ஆட் பண்ணிவிட்டு ஒரு பெரிய வெங்காயம் ஸ்லைஸாக கட் பண்ணி கூடவே கருவேப்பிலை சேர்த்து நல்லா வணக்கி விட்டுட்டு ஒரு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து நல்லா உப்பு சேர்த்து வணக்கி விட்டுக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு வணங்கினதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க.
அதே கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய், 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாவை லைட்டாக தண்ணி ஆட் பண்ணி இதோட மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
அரை ஸ்பூன் மிளகாத்தூள், 1 ஸ்பூன் தனியாத்தூள், 1.5 ஸ்பூன் கறி மசாலா
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மசாலா ஸ்மெல் போகிறதுக்காக மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 3 நிமிஷம் வெந்தாலே போதும். ஓப்பன் பண்ணி பார்த்தா இந்த மாதிரி இருக்கும். ஆல்ரெடி ஃப்ரை பண்ணி வச்சிருந்த எக்கை இந்த மாதிரி உடையாமல் இதோட ஆட் பண்ணிக்கோங்க. மசாலாலாம் மேலே படுற மாதிரி ரெண்டே ரெண்டு பெரட்டு மட்டும் பெரட்டி விட்டுருங்க. ஃபைனலி கொத்தமல்லி ஃபுல்லாக தூவி விட்டுட்டு லைட்டாக பெப்பர் மேலே தூவி விட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ சூடான ஒயிட் ரைஸுக்கு இந்த Egg Gravy வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நமக்கு நான்வெஜ்ஜே தேவைப்படாதுங்க. ரைஸுக்கு மட்டும் இல்லாமல் தோசை, சப்பாத்தி அது கூட நீங்கள் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். ஒரு 20 மினிட்ஸில் நான்வெஜ் மாதிரி இந்த Egg Gravy ரெடி ஆகிடும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.